ஹலோ, தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய செய்திகள். தமிழகத்தில் பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் திங்கட்கிழமை மே ஆறாம் தேதி வெளியாக உள்ளது. தமிழகத்தில் பிளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கான பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினர். விடைத்தாள் திருத்தம் பணி ஏப்ரல் இரண்டில் தொடங்கி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற்றது. மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்களை இணையதளத்தில் பதிவேற்றும் பணியும் நிறைவு பெற்றது. தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி மே ஆறாம் தேதி வெளியாகும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி தேர்வு முடிவுகள் திங்கட்கிழமை வெளியிடப்பட உள்ளன. இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாணவ மாணவிகள் வீட்டில் இருந்தபடியே தெரிந்து கொள்ள ஏதுவாக அவர்கள் பள்ளிகளில் அளித்திருந்த கைபேசி எண்ணுக்கு மதிப்பெண் விவரம் வழக்கம் போல் அனுப்பி வைக்கப்பட உள்ளது. மேலும் இணையதளங்களிலும் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகள் மூலமும் தேர்வு முடிவுகளை அறியலாம்.